ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் சிக்கன் ஃப்ரை பார்க்க போகிறோங்க. இந்த சிக்கன் வறுவல் சாப்பாட்டுக்கு இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரிக்கெலாம் அட்டகாசமாக இருக்கும். இதே அளவுகளோடு நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு பேனில் மூணு ஸ்பூன் கிட்ட எண்ணெய் சேர்த்துக்கிறாங்க. அது காஞ்சதும் அதில் ஒரு ஸ்பூன் சீரகம், ரெண்டு வரமிளகா, ரெண்டு பிரியாணி இலை சேர்த்துட்டு அது நல்லா பொரிஞ்சதும் அது கூட பெரிய சைஸ் வெங்காயம் பொடியாக கட் பண்ணியிருந்தேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா கலர் மாறுற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு வெங்காயம் நல்லா வதங்கிட்ட பிறகு இப்போ ரெண்டு ஸ்பூன் கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறாங்க. சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ அரை கிலோ சிக்கன் க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி அதையும் சேர்த்து வெங்காயத்தை கூட நல்லா வதக்கிக்கலாங்க. இந்த அளவுக்கு வதக்கிட்டு இப்போ அரை ஸ்பூன் கிட்ட மஞ்சள் பொடி, ரெண்டு ஸ்பூன் சில்லி பவுடர் சேர்த்து நல்லா கலந்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு நான் மூடி வச்சுக்கிறேன். மிளகாத்தூள்லாம் நல்லா சிக்கனில் நல்லா கோட்டாகட்டும். இப்போ ஒரு நிமிஷம் கழித்து நான் ஓ ஓப்பன் பண்ணிவிட்டு கால் கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. நமக்கு சிக்கனில் தண்ணிலாம் வற்றி வரும், அதனால் கம்மியான தண்ணி சேர்த்தா போதும். சேர்த்துட்டு இன்னொரு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நான் மூடி வச்சுக்கிறேன். இப்போ பாருங்கள், சிக்கன்லாம் ஓரளவு வெந்திருக்கு. இப்போ நான் ரெண்டு தக்காளி பொடியாக கட் பண்ணியிருக்கேன், அதை இந்த டைமில் சேர்த்து இன்னும் ஒரு நிமிஷத்துக்கு நான் மூடி வச்சு தக்காளிலாம் நல்லா வேக வச்சுக்கலாங்க. இப்போ பாருங்கள், தக்காளியெல்லாம் எதுவுமே தெரியல, நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கிட்ட சீரகம் தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்துக்கலாங்க. இந்த டைமில் உப்பு காரம்லாம் கூட நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இப்போ கொத்தமல்லி தழையை தூவியாச்சு, நல்லா முருவலாக வந்திருக்கு சிக்கன் வறுவல். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்திருக்கு நம்ம கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம துளசிமணி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.